வணக்கம் ஸ்ரீனிவாசன் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். ஒரு பெரிய எஸ் எஸ்
ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறோம். ஒரு முக்கியமான நாள்லயும் சந்திக்கிறோம். நம்மலாம் ஓட்டு போட்டுட்டு ரொம்ப நாளா ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
கரெக்ட்.
நம்ம ரெக்கார்ட் பண்ற இந்த நேரத்துல இன்னொரு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துல நீங்களும் எக்ஸிட் போல்ஸ் டிஸ்கஷன்ஸ்க்காக போக போறீங்க.
ஆமா.
ஸோ இந்த ரிசல்ட் வந்து இந்தியா மட்டும் இல்ல, உலகமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்தியால என்ன நடக்க போகுது அப்படின்னு.
எஸ்.
ஸோ என்ன சார் நடக்க போகுது, என்ன ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம்?
ம். இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம 1ஆம் தேதி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஜூன் 1ஆம் தேதி. இன்னைக்கு இறுதி கட்ட 7வது கட்ட வாக்குப்பதிவு நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம பேசிட்டு இருக்கப்போ நம்ம வந்து ஒரு 3 மணிக்கு இந்தியன் டயத்துல 3 மணிக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 2.5 மணி நேரத்துல இல்லாட்டி ஒரு 3 மணி நேரத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான தொலைக்காட்சிகள் எல்லாத்துலயும் எக்ஸிட் போல் பற்றி விவாதம் தொடங்க இருக்கின்றன. இப்போ இதுல வந்து இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் என்னவா வரும், எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி இருக்கு. பட் என்னவா வரும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு இப்பெல்லாம் ஒரு ஜேர்னலிஸ்ட் ரொம்ப பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு நேற்றுக்கே பதில் சொல்லப்பட்டு விட்டது. அது எப்படி அப்படின்னா, நேற்றைக்கு காங்கிரசுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் பவன் கேரா ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நாளைக்கு எக்ஸிட் போல் குறித்த தொலைக்காட்சி விவாதங்களில் காங்கிரஸ் சார்பில் எவரும் பங்கெடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன் பங்கெடுத்தா என்ன அப்படின்னா, எக்ஸிட் போல் ரிசல்ட் என்ன வரும் அப்படிங்கிறத அவங்க கெஸ் பண்ணியிருக்காங்க. நிச்சயமா அவங்க விரும்பக்கூடிய விதத்துல அந்த எக்ஸிட் போல் முடிவுகள் இருக்காது அப்படின்னு அவர்கள் முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அதனால தான் இந்த அறிக்கையை பார்த்ததும் உடனே JP Nadda கிண்டலா ஒன்று சொன்னார், ஒரு பதிவிட்டார். என்ன அப்படின்னா, இப்போதே காங்கிரஸ் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டது அப்படின்னு. ஏன்னா அவங்களால ஃபேஸ் பண்ணவே முடியாது. எல்லா இடத்துலயும் ஒரு சரிவை அவர்கள் காண்பார்கள், இது உறுதி. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, ஒரு எக்ஸிட் போலுக்கே தப்புச்சம் பழச்சம்னு எக்ஸிட் ஆகக்கூடியவர்கள் ஜூன் 4ஆம் தேதி என்ன விவாதத்துக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு சில மாநிலங்கள்ல காங்கிரஸ் ஜெயிக்கக்கூடிய மாநிலங்கள்ல கொஞ்சம் இருக்கும். இந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள்ல வேணா அவர்கள் பங்கெடுப்பார்களே ஒழிய, தேசிய அளவு பெரும்பாலான தொலைக்காட்சி விவாதங்கள்ல அநேகமா இந்த இந்தி கூட்டணி தலைவர்களையோ அரசியல்வாதிகளையோ இல்லாட்டி செய்தி தொடர்பாளர்களையோ நாம பார்க்க முடியாது. ஸோ இதன் மூலமா இப்ப ரிசல்ட் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயாச்சு. இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஒரு காணொளி கொடுத்திருந்தேன், சிம்மாசனம் யாருக்கு அப்படிங்கிற தலைப்புல.
அதுல வந்து என்னன்னா, கடந்த பல மாதங்களாக வந்து கொண்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்புகளை எல்லாம் ஒன்று சேர்த்து அதனுடைய ஆவரேஜ் போட்டு அதனுடைய அடிப்படையில யாருக்கு என்ன அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலத்துக்கும் இன்க்ளூடிங் ஒரு தொகுதி இருக்கக்கூடிய லடாக், அருணாச்சல் பிரதேஷ், அந்த மாதிரி இதுக்கு கூட, இப்ப அருணாச்சல் பிரதேஷ்னா அருணாச்சல் பிரதேஷ் தொடர்பா இதுவரைக்கும் எத்தனை கருத்து கணிப்பு வந்திருக்கு, அந்த கருத்து கணிப்புல எத்தனை கருத்து கணிப்பு என்ன கருத்தை சொன்னது, அப்படின்னா அங்க யாருக்கு வெற்றி வாய்ப்பு, இந்த மாதிரி இப்படி இது பண்ணி மொத்த இந்தியாவை ஏழாக பிரித்து, அதாவது East India, North East India, West India, அப்புறம் சவுத் அண்ட் நார்த் இந்தியா, அதுக்கப்புறம் மத்திய இந்தியா, சென்ட்ரல் இந்தியா, அதுக்கப்புறம் யூனியன் டெரிட்டரிஸ், இவ்வளவு போட்டு ஒவ்வொரு ஏரியாலையும் என்டிஏ எவ்வளவு ஸ்கோர் பண்ணும் அப்படிங்கிற சொல்லி ஃபைனலா ஒரு டேலி கொடுத்துருக்கேன். இந்த ஃபைனலா சொன்ன அந்த டேலி ரொம்ப முக்கியம். சவுத் இந்தியால என்னங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ஃபைனலா சொன்ன அந்த டேலி எவ்வளவுனா, இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு அது கம்ப்ளீட்டா அந்த போலா போல்ஸ் பார்த்தீங்கன்னா என்டிஏவுக்கு 380 தொகுதிகள் வரை கிடைக்கும் என்டிஏ. ஸோ என்டிஏவுக்கு 380 தொகுதிகள் என்றால் பிஜேபிக்கு என்னுடைய அனுமானம் 320க்கு குறையாது. ஸோ பிஜேபிக்கு not less than 320, அதே நேரத்தில் என்டிஏவுக்கு 380. இது வந்து நான் சொல்லியிருக்கிறது. இது வந்து பேஸ்ட் ஆன் எனக்கு எது சோர்ஸ் அப்படின்னா based on opinion polls. Opinion polls அப்படிங்கிறப்போ மூன்றாவது முறையாக modi பிரதமராவது உறுதி. தொடர்ந்து 3 முறை பிரதமரான நேருவின் சாதனையை இந்த முறை அவர் சமன் செய்ய போகிறார். மூன்றாவது முறையாக பிரமாதமான ஒரு மெஜாரிட்டியுடன் bjp ஆட்சி கட்டிலில் அமர்வது உறுதி. இதை வந்து உங்களுடைய வியூவர்ஸுக்கு இன்னைக்கு முக்கியமான செய்தியாக நான் கொடுக்கிறேன். இதுல அடுத்தது சவுத் இந்தியா, எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய சவுத். இந்த சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த தடவை ஆந்திரா பெரிய அளவுல கைதூக்கி விடும் போல இருக்கு. மற்றதை எல்லாத்தையும் ஆந்திரா வந்து காம்பன்சேட் பண்ணும். ஏன்னா கர்நாடகாவில் ஒரு சர்க்கிள் இருக்கு, கேரளத்திலையும் தமிழ்நாட்டிலையும் ஒரு குட் ஸ்டார்ட் இருக்கு. குட் ஸ்டார்ட், இந்த குட் ஸ்டார்ட் அப்படிங்கிற வார்த்தை கூட என்னுடைய வார்த்தை இல்லை, அமித்ஷாவுடைய வார்த்தை. அமித்ஷா வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு அருமையான ஒரு இன்டர்வியூ கொடுத்தா, ஃபுல் பேஜ் வந்துருந்து. அதுல ஒரு கேள்வி கேட்பாங்க, போன தடவையே என்டிஏ வந்து 353 வந்திருக்கு, மேக்சிமத்தை ரீச் பண்ணிட்டீங்க, சேச்சுரேஷன் பாயிண்ட்டை நீங்க தொட்டீங்க, இதுக்கு மேல 400 400ங்கிறீங்க, எங்க இருந்து சார் உங்களுக்கு 400 வரும் அப்படின்னு கேட்டிருப்பாரு. அதுக்கு அமித்ஷா சொல்லுவார் அருமையான பதில், எங்க இருந்து வருங்கிறது நான் சொல்றேன். நாங்க 4 மாநிலங்கள்ல இருந்து எதிர்பார்க்கிறோம் கூடுதலா. ஒன்னு உத்தரப்பிரதேஷ், இன்னொன்னு ஒடிஷா, அப்புறம் தெலுங்கானா, அப்புறம் வெஸ்ட் பெங்கால். இந்த 4ல இருந்து நாங்க எதிர்பார்க்கிறோம். இது தவிர ஆந்திரா, கேரளம், தமிழகம் இந்த மூன்றிலும் ஒரு குட் ஸ்டார்ட் இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். ஸோ இதுல ஒரு குட் ஸ்டார்ட் இருக்கு. இல்ல இதுல வந்து நான் அந்த சவுத் இந்தியா முடிச்சுட்டு அமித்ஷா சொன்னதுக்கு ஒரு கூடுதல் விளக்கம் ஒன்று இருக்கு, அதை நான் சொல்றேன். அது வந்து வியூவர்ஸ்க்கு இந்த கட்டத்துல ரொம்ப தேவையானது. அது எப்படிங்கிறத டேலி பண்ணி காட்டுறேன். அதாவது சவுத் இந்தியா பொறுத்தளவுல ஆந்திரத்துல கிட்டத்தட்ட மொத்தம் அங்க இருக்கக்கூடிய 25 தொகுதிகளில் 17ல இருந்து 20 தொகுதிகள் வரை என்டிஏ ஜெயிக்கும் என்று சொல்லப்படும். போன தடவை ஜெகன்மோகன் ரெட்டி ஸ்வீப் பண்ண ஒரு மாநிலம். இந்த தடவை ஒரு மிகப்பெரிய எழுச்சி அங்கே காணப்படுகிறது. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ஆந்திரம் சம்பந்தமா என்னென்ன கருத்து கணிப்பு என்னென்ன சொல்லியிருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஷிஃப்ட் ஒண்ணு நீங்க பார்க்கலாம். நீங்க விக்கிபீடியாவுக்கு போங்க, 2024 ஜெனரல் எலெக்ஷன்ஸ் இன் ஆந்திர பிரதேஷ் அப்படின்னு போடுங்க, வரும். அதுல ஒப்பீனியன் போல்னு இருக்கும், அதுல போய் பாருங்க. அந்த ஒப்பீனியன் போல்ல என்னன்னா, நாயுடு, சந்திரபாபு நாயுடு என்டிஏவுக்கு வர்றதுக்கு முன்னால வந்த கருத்து கணிப்புகளுக்கும் அதற்கு பிறகு வந்த கருத்து கணிப்பு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கும். இப்ப நாயுடு வந்து என்டிஏவுக்கு வர்றதுக்கு முன்னால YSR Congress Jaganmohan Reddy clean sweep அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இவர் வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே தலைகீழாயிற்று. இப்ப ஜெகன்மோகன் ரெட்டிக்கு 0ல இருந்து 5க்குள்ளதான் கிடைக்கும் போல இருக்கு. சோ 17ல இருந்து 20 வரைக்கும் ஆந்திரத்தில் கிடைக்க இருக்கிறது. தெலுங்கானால போன தடவை 4 தொகுதிகளை வென்ற bjp இந்த தடவை 6 இல்லாட்டி 7 தொகுதி வரைக்கும் ஜெயிக்கும் என்று கூறப்படுகிறது. ஒரு சில அரசியல் நோக்கர்கள் 10 வரைக்கும் தான் சொல்றாங்க. நான் வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவா சொல்றேன், 6 இல்லாட்டி 7 வரைக்கும் போகலாம். எப்படி போனதுக்கு இந்த தடவை நஷ்டம் கிடையாது, 3 கூடும். அதே நேரத்துல சென்ற முறை 2 தொகுதிகளில் வென்ற காங்கிரஸ் இந்த தடவை ஒரு 8 தொகுதி வரைக்கும் வரலாம், இல்லாட்டி 7 தொகுதி வரைக்கும் அவங்களுக்கு லாபம். அப்படின்னா இவங்க 2 பேரும் கூடுதலா பெறுவதன் மூலம் இப்ப யாரு ஒண்ணுமில்லாம போறாங்கன்னா, காங்கிரசுக்கும் bjpக்கு இடையில நசுங்கி போக போறது சந்திரசேகர் ராவுடைய பிஆர்எஸ், பாரத் ராஷ்டிர சமிதி, அது காணாமல் போக போகிறது. ஹைதராபாத்ல மஜ்லிஸ் பார்ட்டி ஒவைசி ஒரு தொகுதி ஜெயிப்பார். இந்த மாதிரி இருக்கு. சரி, கேரளத்தை எடுத்துப்போம். கேரளால மொத்தம் 20 தொகுதி. 20ல காங்கிரஸ் வந்து கணிசமா ஜெயிக்கும் போல இருக்கு. ஒரு 15 தொகுதிக்கு குறையாமல் காங்கிரஸ் இந்த முறை ஜெயிக்கும்.
இடதுசாரி முன்னணி அவங்க வந்து ஒரு 3ல இருந்து 4 தொகுதி அந்த ரேஞ்சில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படித்தான் கருத்து கணிப்பு சொல்லுது. அதே நேரத்துல என்டிஏவுக்கு 1 இல்லாட்டி 2 தொகுதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது திருச்சூர்ல போட்டியிடுகிற நடிகர் சுரேஷ் கோபி திட்டவட்டமாக வெற்றி பெறுவார் அப்படின்னு எல்லோரும் நம்புறாங்க. அப்போ முதல் தடவையா கேரளத்துல ஒரு அக்கௌண்ட்டை ஓபன் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு. அதே போல நீங்க வந்து Tamil Nadu அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கருத்து கணிப்புகளின்படி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய ஒரு 7-8 கருத்து கணிப்புகள்ல ஒரு 50% கருத்து கணிப்புகள் 39க்கு 39 இந்தி கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல மாறுபட்ட கருத்துடைய ஒரு 4 கருத்து கணிப்பு. அது எப்படி சொல்றாங்கன்னா ஒரு 36, 30ல இருந்து 36க்குள்ள இந்தி கூட்டணிக்கு இருக்கும். ஏடிஎம்கேக்கு ஒரு 3 to 6 அந்த ரேஞ்சில் கிடைக்கலாம். என்டிஏவுக்கு 1லிருந்து 2 தொகுதி அப்படின்னு அவங்க ஒண்ணு சொல்றாங்க. இது தவிர்த்து கர்நாடகால 28 தொகுதி, போன தடவை 26 என்டிஏ ஜெயித்தது. இந்த தடவை கிட்டத்தட்ட 22 தொகுதி வரைக்கும் என்டிஏ ஜெயிக்கும் போல இருக்கிறது. சென்ற முறை ஒரே ஒரு தொகுதி ஜெயித்த காங்கிரஸ் இந்த தடவை ஒரு 5-6 தொகுதி வரைக்கும் ஜெயிக்கலாம். சோ கர்நாடகத்துல ஒரு சின்ன சறுக்கல் இருக்கு. அந்த சறுக்கலை ஆந்திரத்திலையும் தெலுங்கானால கூடுதலா பெறுவதிலும் நாம வந்து ஈடுகட்டிடுவோம். இதுல என்ன டோட்டலா ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, முன்னால bjp தென்னிந்தியால கர்நாடகத்திலே தெலுங்கானா தவிர்த்து வேற எங்கேயும் அதனுடைய பிரசன்ஸ் கிடையாது. சோ இதையெல்லாம் வைத்து பார்க்கிற போது இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சென்ற முறை தென்னிந்தியால 2 மாநிலங்களில் மட்டுமே இருந்த bjp இந்த தடவை எல்லா மாநிலங்களிலும் இருக்க போகுது. சோ தென்னிந்தியாவுல டோட்டலா இல்லவே இல்லாத ஒரு கட்சின்னு bjp சொன்னாங்கல்ல, அது இந்த தடவை இருக்காது. அதனுடைய பிரசன்ஸ் Tamil Nadu ல இருக்கும், கேரளால இருக்கும், தெலுங்கானால இருக்கும், ஆந்திரால இருக்கும், கர்நாடகத்துல இருக்கும், எல்லாத்துலயும் இருக்கும். வேணும்னா ஒருவேளை பாண்டிச்சேரியில இல்லாமல் போகலாம், அவ்வளவுதானே ஒழிய அதனுடைய பிரசன்ஸ் முதல்ல Tamil Nadu ல இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த இருக்கிற கருத்து கணிப்பு எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணதுல தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய 129 தொகுதிகளில் bjp 51 தொகுதிகளில் ஜெயிக்கும்னு தெரிகிறது. 2019 29 தொகுதியில் தான் ஜெயிச்சது. கர்நாடகத்துல 25, தெலுங்கானால 4, மொத்தம் இந்த 29 தான். அப்புறம் கர்நாடகத்துல bjp ஆதரவு பெற்ற சுயேட்சை வேட்பாளரா நடிகை சுமலதா ஜெயிச்சிருந்தாங்க, அதையும் சேர்த்தா 30. இந்த தடவை சவுத் இந்தியால 51 தொகுதிகள் வரை bjp ஜெயிக்க போகிறது. அப்போ முன்ன இருந்ததை காட்டிலும் 21 தொகுதி எங்க இருந்து கூட கிடைக்குன்னா கணிசமாக கிடைப்பது ஆந்திரால இருந்து.
ஒரு சந்திரபாபு நாயுடுவோட அவங்க வச்ச அலையன்ஸ் ஒரு அருமையான டாக்டிக்கல் அலையன்ஸ். அது வந்து ஒரு பெரிய அளவுல கைதூக்கி விடுகிறது. இது வந்து ஒரு முக்கியமான தகவல். அமித்ஷா என்னன்னா அவர் சொல்லியிருக்காரு, எப்படி 400 வருங்கிறத சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு 4 ஸ்டேட்டை சொல்றேன். உத்தரப்பிரதேஷ் அப்படின்னு. உத்தரப்பிரதேஷ்ல போன தடவை 65 தொகுதி, அதாவது என்டிஏ ஜெயிச்சது. இந்த தடவை 75 வரைக்கும் எதிர்பார்க்கிறாங்க. ஸோ அப்படின்னா உத்தரப்பிரதேஷ்ல மட்டும் 10 தொகுதி கூட கிடைக்குமா? இது ஒண்ணு. அப்புறம் அவர் சொன்னது வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்கால்ல போன தடவை 18 ஜெயிச்சாங்க. இந்த தடவை இப்ப என்னுடைய கணிப்புப்படியே 26 வரைக்கும் ஜெயிக்கும்னு நான் நினைக்கிறேன். 30 வரைக்கும் போக வாய்ப்புண்டுன்னு பல பேர் சொல்றாங்க. அப்படிங்கிற 18ல இருந்து 30ன்னு வச்சுட்டா ஒரு 12 தொகுதி கூடுதலா. ஸோ ஏற்கனவே ஒரு 10, இதுல ஒரு 12, ஸோ சேர்த்துக்கிட்டீங்கன்னா 22 தொகுதி, ரைட். அப்புறம் தெலுங்கானா. தெலுங்கானாவை அவர் ரொம்ப நம்புகிறார். யாரு? அமித்ஷா. தெலுங்கானால போன தடவை 4 தொகுதிகள், இந்த தடவை 10 தொகுதி வரைக்கும் மேல ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி bjpல ஒரு நம்பிக்கை நிலவு மேல்மட்ட தலைவர்களே அப்படின்னு நினைக்கிறார். அப்படிங்கிறப்போ கூடுதலா 6 தொகுதி கிடைக்குது முன்னை காட்டிலும். அப்போ நீங்க பாருங்க, அது 22 + 6 28 இதுலேயே. இதுக்கு அடுத்தது ஒடிஷா. ஒடிஷால மொத்தம் 21 தொகுதி. போன தடவை 8 தொகுதி ஜெயிச்சது bjp. இந்த தடவை 13ல இருந்து 15 தொகுதி வரைக்கும் ஜெயிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 7 தொகுதி வரைக்கும் கூட கிடைக்குது. அப்படின்னா இப்ப டோட்டலா எவ்வளவு ஆச்சுன்னு பாருங்க. இதுலயே ஒரு 28, 28 7 35, இங்கேயே 35 கிடைச்சிருது. சவுத் இந்தியால முன்னக்காட்டுல 21 தொகுதி கூடன்னு நான் சொன்னேன். அதாவது 51 தொகுதி, போன தடவை ஜெயிச்சது 30 அப்படின்னு. இப்ப நான் சொல்ற இந்த இதையும் நீங்க அந்த 21ஐயும் கூட்டுங்க, எவ்வளவு வருதுன்னு பாருங்க. 35 + 21 56 தொகுதி ஆச்சா? 56 ஆயிடுச்சு. இந்த 56 ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்போ போன தடவை கிடைச்சது எவ்வளவு? 353 என்டிஏ. இதோட இந்த 56 கூட்டுங்க, கிட்டத்தட்ட 400க்கு மேல போகும். இதுல ஏதாவது பிளஸ் ஆர் மைனஸ் ஒரு 10 வந்தால் கூட 390 வரைக்கும் வரும். இப்ப நான் இன்னைக்கு கால்குலேட் பண்ணிக்க இந்த அத்தனை கருத்து கணிப்பு இது வச்சு பார்த்தால் 380 வரைக்கும் வருது. ஸோ மோர் ஆர்லெஸ் அந்த பாயிண்ட் கரெக்டு தான். இப்ப இது எல்லாம் சம்மிங் அப் பண்ணி ரொம்ப கன்சர்வேட்டிவா போனா போட்டு சிலதெல்லாம் குறைப்போம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப ஃப்ரீயா இது பண்ணி சொன்னேன்னா bjpக்கு தனியா 320 கிடைக்கும். அதுக்கு குறையும்னு எனக்கு தோணலை. ஒண்ணு. அதே போல என்டிஏவுக்கு 360 வரைக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். கால்குலேஷன்ஸ் படி 380 தான் வருது. நான் வந்து ரொம்ப குறைச்சு சொல்றேன், 360க்கு குறையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால ஒரு மிகப்பெரிய அமோகமான வெற்றி 4ஆம் தேதி நமக்கு காத்து இருக்கிறது. அதனால இப்பவே வந்து பட்டாசோ வெடியோ வாங்கி வச்சுக்கிறவங்க bjp அனுதாபிகள் இப்பவே வாங்கி டம்ப் பண்ணிக்கலாம், தைரியமா டம்ப் பண்ணலாம், எந்த சந்தேகமும் இல்லை. வாங்கி அப்புறம் வேற விதமாயிடுச்சுன்னா நமத்து போயிருமேன்னு யாரும் பயப்பட தேவையில்லை. திட்டவட்டமா பட்டாசு வெடிக்கலாம்.